மக்கள் வணக்கம். ஆலயம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமயம் எதை சொல்லித் தருகிறது என்றால் வாழ்வியலை சொல்லித் தருகிறது. சமயம் என்ன வழியை காட்டுகிறது என்றால் அன்பு வழியை காட்டுகிறது. சமயம் எதை செய்யச் சொல்கிறது என்றால் அறத்தை செய்யச் சொல்கிறது. தமிழர்கள் சமயம் வாழ்வியல் சமயமே. தமிழர்கள் சமயம் அன்பு சமயமே. தமிழர்கள் சமயம் அறச்சமயமே. எனவே அன்பு நெறியில் அற வழியில் சிறப்பும் செம்மையுமாக வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. இதைத்தான் திருக்குறள் வலியுறுத்துகிறது இல்லையா? இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நெல்லையம்பதியில் புகழ்பெற்று விளங்கும் நவ கைலாயங்களில் மூன்றாவதாக விளங்கும் திருத்தலம் கோடகநல்லூர். கோடனூர் என்ற குலசேகர சதுர்வேதி மங்கலம் என்ற கோயில் கல்வெட்டு இவ்வூரின் பெருமையை கூறும். இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் கைலாசநாதர் சிவகாமி அம்பாள் திருக்கோயிலை பார்க்கலாம் வாருங்கள்.
நெல்லை தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள அழகிய சிறிய கிராமமே கோடகநல்லூர். நெல்லையில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோடு என்றால் அம்பு. திரிபுரங்களை எரிப்பதற்காக சிவபெருமான் மகா மேருவை வில்லாக அம்பாக வளைத்த இடம் இது என்பதால் கோடகனூர் என்று சைவர்கள் கூறுகிறார்கள். ஆதிசேடன் மரபில் வந்த கார்கோடகன் என்ற நாக அரசன் திருமாலை வழிபட்ட இடம் ஆதலால் கோடகநல்லூர் என்று வைணவர்கள் கூறுகிறார்கள். இவ்வூரில் கைலாசநாதர் கோயில் ஒன்றும் மேற்கு பார்த்த சிவன் கோயில் ஒன்றும் திருமால் கோயில் ஒன்றும் உள்ளன. கல்வெட்டுக்களில் இவ்வூர் வேம்பநாட்டு கல்லூர் என்றும் சிவபாத சேகர நல்லூர் என்றும் கூறப்பட்டுள்ளது. கிபி 1190இல் சடையவர்மன் சுந்தர சோழன் இப்பகுதிகளை ஆட்சி செய்துள்ளதாக கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. சிருங்கேரி சாரதா பீடத்தின் முதல் கிளை உருவான பெருமையும் இக்கோடகநல்லூருக்கு உண்டு. இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் கைலாசநாதர் திருக்கோயில் நவ கைலாயங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. மிகச் சிறியதாக இருந்தாலும் மிக பழமையான இத்திருக்கோயில் செவ்வாய் தலம் என்று போற்றப்படுகிறது.
இது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஈடு இந்த ஒரு கோயிலுங்க. இந்த ஸ்தலத்தில் செவ்வாய் தோஷம், கல்யாண தடங்கள், நாகதோஷம், ராகு கேது, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, வியாபாரம், குடும்ப பிரச்சனைகள், செய்வனை கோளாறுகள், எந்த ஒரு பிரச்சனையும் நிவேர்த்தி ஆகக்கூடிய சன்னிதானம் இது. இந்த ஸ்தலத்தில் கன்னி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், கொடிமரம், பள்ளியறை தீபாரணம் எந்த எதுவுமே இந்த ஸ்தலத்தில் கிடையாது. அதே மாதிரி நட சாத்துறதும் கிடையாது. சுவாமி அம்பாளும் எந்த நேரம் பார்த்தாலும் திறந்து தான் இருக்கும். இந்த ஸ்தலத்தில் திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, வைத்தீஸ்வரன் கோயில் அந்த மூன்றுக்கும் ஈடு இந்த கோயில். இந்த ஊரே பேர் வந்து கார்கோடக கஷேத்திரம்னு பேர். இந்த ஸ்தலத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் டெய்லி திருமஞ்சனம், அதே மாதிரி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் டெய்லி புது பட்டு உடுத்துறது இந்த ஸ்தலத்தில் தான். சாமிக்கு வந்து டெய்லி நாகாபரணத்தோடு தான் அபிஷேகம் பண்ணுறது இந்த ஸ்தலத்தில். அதே மாதிரி சிவன் வந்து தினமும் 8 வஸ்திரம் உடுத்துகிற ஒரே சிவபெருமான் இவர் தான். இந்த ஸ்தலத்தில் கோரிக்கையை வந்து சாமிகிட்ட வைக்கிறது, பரிகாரம் பண்ணுறதை எடுக்கிறத வந்து நந்திட்ட. இந்த ஸ்தலத்தில் நந்திக்கு தான் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நந்திக்கு வந்து தினமும் நித்திய திருக்கல்யாணம் நடக்கிறது இந்த ஸ்தலத்தில் தான். எந்த ஸ்தலத்துலேயும் நந்திக்கு திருக்கல்யாணம் நடக்கிறது, இந்த ஸ்தலத்தில் நந்திக்கு திருக்கல்யாணம் நடக்கும்.
ஊரின் வடக்கில் உள்ள இத்திருக்கோயிலில் சுவாமி பெயர் கைலாசநாதர், அம்பாள் பெயர் சிவகாமி அம்மன். கிழக்கு நோக்கி சுவாமியும் தெற்கு நோக்கி அம்பாளும் எழுந்தருளியுள்ளனர். இத்திருக்கோயிலின் கோபுரமோ கொடிமரமோ இல்லை. இவ்வூரில் அவதரித்த சுந்தர சுவாமிகளையே மனோன்மணியம் சுந்தர முனிவர் என்று குறிப்பிடுகிறது. இத்திருக்கோயிலின் சிறப்புக்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருப்பது நந்தியம் பெருமானே. மூலவர் கைலாசநாதருக்கு நேரெதிரே அமைந்திருக்கிறது நந்தி. நீண்ட காலமாக திருமண தடையிருந்து வரும் அன்பர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து இங்குள்ள நந்தியின் கழுத்தில் மஞ்சள் கோர்த்த மஞ்சள் கயிற்றை கட்டினால் உடனே திருமணம் கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. சொல்லப்போனால் இதுவரைக்கும் கடந்த ஓராண்டிற்குள் இந்த நந்திக்கு 1 லட்சத்திற்கும் மேல் தாலிக்கயிறு கட்டப்பட்டிருக்கிறது. ஜாதகத்தில் நம்பிக்கை உடையோர் செவ்வாய் தோஷ பரிகாரத் தலமாக இத்திருக்கோயிலை பார்க்கிறார்கள். எனவே இத்திருக்கோயிலுக்கு வந்தால் இங்குள்ள மூலவரை கைலாசநாதரை வணங்கினால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை. குலசேகர சதுர்வேத மங்கலம் என்று கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோடக நல்லூரில் உள்ள இத்திருக்கோயிலுக்கு நளன், தமயந்தி, சுந்தர சுவாமிகள் போன்றவர்கள் வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி நகரில் உள்ள கோடகநல்லூர் சிவதலத்தை கண்டோம், மகிழ்ந்தோம். செவ்வாய் வழிபட்டு பேறு பெற்ற தலத்தின் அழகும் வரலாறும் அருள் கொடுத்தன இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது குழந்தைகளை எவ்வளவு அழகாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய மனோபாவம் என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில ஏராளமான நூல்கள், அதற்குன்னு ஏராளமான மருத்துவர்களும் இருக்கிறார்கள். குழந்தைன்னா இப்படி தான் மனோபாவம், அந்த குழந்தை எப்படி இருக்கும், இப்படி இப்படின்னு ஏராளமான நூல்கள் இன்று இருக்கின்றன. ஆனால் சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தில் ஒரு சின்னஞ்சிறு குழந்தை அழும்பொழுது என்ன நடந்ததுன்னு அதை பாடலாவே வரைந்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த பாடலை பார்த்தால் ஒரு நேர்முக வர்ணனை, ஒளிபரப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நேருக்கு நேராக நாம் பார்ப்பதைப் போலவே செய்து இருக்கிறார். ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சின்னஞ்சிறு குழந்தை, 3 வயசு, அங்கே குளத்தங்கரையில் அவங்க அப்பா அந்த குழந்தைய அவங்க உட்கார வச்சுட்டு குளிச்சார். அப்பா குளிச்சது இந்த இடத்துல பார்த்தா இங்கே தானே பார்த்து அழணும். அது செம்மேனி வெண்ணீற்றான் திருத்தோணி சிகரம் பார்த்து அந்த கோவில் கோபுரத்தை பார்த்து இந்த குழந்தை அழுகிறது. இங்கே தான் விசேஷம். இந்த குழந்தைகளுடைய மனோபாவம் என்னங்கிறது அன்றே சேக்கிழார் சுவாமிகள் பதிவு செய்து வைத்திருப்பது. கண்மலர்கள் நீர்த்ததும்ப கைமலர்களால் பிசைந்து வண்ணமணி செங்கனிவாய் மணி அதரம் படைதுடிப்ப எண்ணில் மறை ஒலி பெருக எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணிய கன்று அனையவர்தாம் பொறுமி அழுது அருளினார் என்பது சேக்கிழாருடைய வாக்கு. ஒரு குழந்தை அழும்பொழுது தூரேந்து இப்போ நாம எப்படி பார்த்துன்னு போகிறோம் இல்லையா, அப்படி பக்கத்தில் நெருங்க நெருங்க நெருங்க, அதாவது க்ளோஸ்அப், இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப், கடைசியில் டைட் க்ளோஸ்அப்புங்கிறாங்களே ஆங்கிலத்தில், அப்படிப்பட்ட ஒரு வர்ணனை இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. முதல்ல அந்த குழந்தை அழுகின்றது, கண்மலர்கள் நீர்த்ததும்ப. அப்படி பார்த்தா கண்களிலிருந்து கண்ணீர் அப்படியே வழியறது இல்லை, வழியறது இல்லை. அது இல்லை, குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு முதல்ல கண்ணில் ஒரு கலகத்தை காமிக்கும். உடனே நாம் என்னடா குழந்தைன்னு போய் கேட்டுறணும். நாம் கேட்கவில்லை என்று வைத்து கொள்ளுங்கள். அப்புறம் இந்த கை இருக்கிறதல்லவா, கையை வச்சு மெல்லமாக கண்ணை கசக்கிறதுக்கு போகும். கண்மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால், இந்த கையை இப்படி தூக்கின உடனே நம்ம பக்கத்தில் போய் குழந்தை என்னடான்னு கேட்டு அந்த குழந்தையினுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அது என்ன கேட்குறதோ அப்படி நாம் தீர்த்து வைக்கவில்லை என்றால் இப்படி தூக்கின கை இருக்கு இல்லையா, கை மலர்களால் பிசைந்து கண்ணை வச்சு அப்படியே, அதான் பிசைஞ்சுன்னு போட்டார். என் கண்ணை போட்டு ஏன்டா கசக்கிற சொல்கிறாங்க இல்லையா, நம்ம கண்ணை கசக்கினாலே.
அதான் கண்மலர்கள் நீர்த்ததும்ப கைமலர்களால் பிசைந்து அப்படியே பசஞ்சு பசஞ்சு அழும் குழந்தைங்க. அப்பவாவது நாம் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் ஏண்டா ஏண்டா அழற, என்ன என்ன வேணும் சொல்லு என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கணும். அதுவும் கேட்கவில்லை என்றால் வண்ணமணி செங்கனி வாய், என்ன வாக்கு என்ன வாக்கு. தமிழ் உண்மையிலேயே இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நாம் கொடுத்து வச்சிருக்கோம். வண்ணமணி அப்படின்னா ஒளி வீசக்கூடியது. இந்த வண்ணமணி செங்கனி வாய் இருக்கிறதல்லவா, அப்படியே பளிச்சுன்னு அப்படியே ஒரு பளபளப்பு அப்படியே ஒரு மின்றது போங்களே. இப்படி நடக்குமான்னு கேட்கக்கூடாது. அது எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, சின்னஞ்சிறு குழந்தைகளுடைய உதட்டை அப்படி பாருங்க, உதடுகள் அப்படியே ஒரு பளபளப்பு பளபளப்பு இருக்கும். பிற்காலத்தில் அதை மாறி போயிடுதா ஏன் சார்னா அது என்ன பண்ணுறது, அது அதான் என்ன தவறு என்ன தவறுனாலும் அது கேட்க மாட்டேங்கிறோமே. ஆகவே வண்ணமணி செங்கனி வாய், அப்படியே சிவந்த வாய், அழகான உதடுகள், அது மணி அதரம் புடை துடிப்ப, அந்த உதடுகள் ரெண்டுமே புடை துடிப்பன்னா அப்படின்னு உதடு அப்படியே துடிக்கின்றது. எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணியக்கன்று அணையவர் தாம் பொறுமி, இன்னும் கொஞ்சம் அழகாக நம்மை அருகில் கொண்டு போகின்றார். பொறுமி அழுது அருளினாராம். முதல்ல கண்ணில் ததும்புறது, யாரும் வந்து என்ன கேட்கல. கையை வச்சு பிசைஞ்சாச்சு, அப்பவும் யாரும் வந்து எதுவும் கேட்கவில்லை. அதுக்கப்புறம் உதடு துடிக்கிறது, அப்பவும் வந்து என்னன்னு யாரும் கேட்கல. அடுத்தாவதாக பொறுமுகின்றது, அப்பொழுதும் யாரும் வந்து ஏன் என்று கேட்கவில்லை. இந்த நாளுக்கு அப்புறமா தான் குழந்தை என்ன செய்யும், இவ்வளவு செஞ்சும் கவனிக்கலையேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறமா வெடிச்சு அழ ஆரம்பிச்சிடும். இன்று மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லக்கூடியது குழந்தையனுடைய அந்த விஷயத்தை அங்கே சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுகின்றார். பொறுமி அழுது அருளினார். அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தை வெடிச்சு அழத் தொடங்குகின்றது. கண்மலர்கள் நீர் ததும்ப கைமலர்களால் பிசைந்து வண்ணமணி செங்கனி வாய் மணி அதரம் புடைதுடிப்ப எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணியக்கன்று அணையவர்தாம் பொறுமி அழுது அருளினார். ஒரு சின்னஞ்சிறு குழந்தையினுடைய மனோபாவம் என்ன, அது என்னென்ன மாதிரியெல்லாம் அழும் என்பதை சேக்கிழார் சுவாமிகள், அதாவது புகைப்பட கருவி கண்டுபிடிப்பதற்கு வெகு காலத்திற்கு முன்னாலேயே மனோதத்துவ நூல்கள் என்று உலகெங்கும் இப்பொழுது பரவி இருக்கின்றனவே, அப்படி பரவாத அந்த காலத்திலேயே குழந்தைகளுடைய எண்ணம், மனோபாவம் இது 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 அதனுடைய நிகழ்வுகள் கவனிக்க வேண்டியது நமது பொறுப்பு என்ற நமக்கு ஒரு பாடம் நடத்துவதைப் போல அந்த சின்னஞ்சிறு குழந்தை அங்கே அந்த ஞானக்கன்று அழுதது, அம்பிகை வந்து பால் கொடுத்தது அனைவருக்கும் தெரியும்.
அப்படிப்பட்ட குழந்தைகள், நல்ல குழந்தைகள் நம் இல்லங்களிலும் உருவாக வேண்டும். நமக்கும் அப்படிப்பட்ட குழந்தை மனோபாவம் வளர வேண்டும். அப்படி வளர்ந்தால் நம் இல்லங்களில் எந்த நாளும் மங்களங்கள் நிறைவுறும்.
இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
கோவில்களுடைய விசேஷம் என்ன? முன்னோர்கள் காலத்தில் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்ததனுடைய அடிப்படை உண்மை என்ன என்பவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். ராஜராஜ சோழன் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால பெருங்கோவில், உலக புகழ்பெற்ற கோவில், அவ்வளவு விசேஷம் அது. ஆனால் அவ்வளவு பெரிய கோவில் கட்டி அவ்வளவு பெரிய சிவலிங்கத்தை வச்சவர் பஞ்சம் இல்லையே, ஒன்றும் கஷ்ட நஷ்டம் இல்லை, மகாராஜா சக்கரவர்த்தி இல்லை. அப்போ அந்த மூல விக்கிரகத்தை, அந்த சிவலிங்கத்தை ராஜராஜ சோழன் தங்கத்தில் வைத்திருக்க வேண்டியது தானே, ஏன் இப்படி கல்லில் வைத்தார்? தங்கத்தில் ஏன் வைக்கவில்லை என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஹிரண்யவர்மன் ஒரு மகாராஜா, அவன் நடராஜருடைய அந்த நடனத்தை தரிசித்தான். அதை அப்படியே அழகாக ஒரு விக்கிரகமாக வடிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்தான். சிற்பிகளை அழைத்து இதை தங்கத்தில் செய்து கொடுக்க வேண்டும். தங்கம் மிகவும் உயர்ந்ததல்லவா, அதன் காரணமாக இந்த தங்கத்தில் எந்த விதமான கலப்படமும் வேறு எந்த உலகமும் சேர்க்கக்கூடாது, முழுவதுமாக தங்கத்தில் தான் அமைய வேண்டும் என்பது அவனுடைய கட்டளை. அதேபோல இந்த சிற்பிகள் பல நாள் முயற்சி செய்கிறார்கள், விக்கிரகம் அமையவில்லை. இதே நேரத்தில் போகருடைய சீடர்கள் எல்லா இடங்களிலும் அவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருப்பார்கள். எந்தெந்த இடத்தில் கோவில் கட்டலாம், என்ன கோவில் கட்டலாம், அது எப்படி கட்டினால் மக்களுக்கு நன்மை பயக்கும் என்பதையெல்லாம் அவர்கள் அங்கே ஆராய்ந்து தெளிந்து கொண்டு வந்து போகரிடம் சொல்வார்கள். போகரும் அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வார். அப்படிப்பட்ட போகரிடம் தகவல் வந்து சேர்கின்றது. கருவூரா, நீ போய் அதை சரி செய்து கொடுத்து விட்டு வா. கருவூரார் வெகு வேகமாக கிளம்பி வந்தார். இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கின்றது மன்னன் கொடுத்த தவணை. சிற்பிகளை வெளியில் அனுப்பிவிட்டு கதவை சாத்தி தாளிட்டு கொண்டார். அந்த குறிப்பிட்ட தவணைக்குள்ள மிகவும் அழகாக நடராஜருடைய அந்த வடிவம் விக்கிரகம் தயாராகிவிட்டது. சிற்பிகளை அழைத்தார். சிற்பிகளே தயாராக இருக்கின்றது நடராஜ வடிவம், எடுத்துக்கொள்ளுங்கள்.
சந்தோஷம் தாங்கவில்லை நமது சிற்பிகளுக்கு. மன்னனிடம் சென்று தகவலை சொல்கின்றார்கள். மன்னன் வந்து பார்த்தான். ஆனந்த தாண்டவ வடிவம் அவன் உள்ளத்தில் ஆனந்தத்தை தாண்டவமாடச் செய்தது. இருந்தாலும் சிறிதளவு இதை சோதனை செய்து பார்ப்போமே என்று ஒரு எண்ணம் தோன்றியது அவனுக்கு. காரணம், இவ்வளவு நாட்களாக சிற்பிகளால் அமைக்க முடியவில்லை, இப்பொழுது திடீரென்று அமைந்திருக்கிறது என்றால் ஏதோ ஒன்று நடந்திருக்க வேண்டும். எதற்கும் சோதனை செய்து பார்த்து விடலாம். சோதனை செய்து பார்த்தால் அதில் சிறிதளவு வேறு உலோகங்கள் கலந்திருப்பது தெரிய வந்தது. ஆத்திரம், அவசரம், கோபம் தாங்கவில்லை. யார் செய்தது இதை? கூப்பிடுங்கள். அடுத்த வினாடி கருவூரார் அங்கே அழைத்து வரப்பட்டார். மன்னன் அவரை சிறையில் தள்ளினான். கருவூரார் சிறையில் இருக்கிறார். தகவல் தெரிந்தது போகருக்கு. மற்ற சீடர்களை அழைத்தார். அவர்கள் தலையில் தங்கத்தை மூட்டைகளாக கட்டி சுமந்து கொண்டு வரச் சொன்னார். அவ்வளவு பேரும் சுமந்து வருகிறார்கள். வந்தார். மன்னா இரண்யவர்மா, உன்னுடைய தங்கம் நீ எவ்வளவு கொடுத்தாயோ அந்த விக்கிரகத்தை, நடராஜ வடிவத்தை தராசு தட்டில் அந்த புறம் வை. அதற்கு எந்த அளவு தங்கம் நீ அளித்திருந்தாயோ எடைக்கெடை சரிசமமாக தங்கம் அளித்து விடுகின்றேன். தங்கத்தை எடுத்து வைத்தார். எடுத்து வைத்தார். கொஞ்ச நேரம் கழிந்தது. தட்டு இரண்டும் சரிசமமாக நின்றவுடன் விக்கிரகத்தை எடுத்து சீடர் கையில் கொடுத்தார். கருவூராரனை கூப்பிடு. கருவூரான் எந்த கருவிலும் ஊரான், அழை அவனை. அங்கே உள்ளே சிறைச்சாலையில் போய் பார்க்கின்றார்கள். கருவூரார் இல்லை. சேவகர்கள் வேகமாக ஓடி வந்தார்கள். மன்னா மன்னா, என்ன ஆயிற்று அப்படின்னு. சிறைச்சாலையில் நாம் வைத்திருந்த அங்க கருவூராரை காணவில்லை அப்படின்னு. என் மாணவன் என்னுடைய அனுமதி இல்லாமல் எங்கும் செல்ல மாட்டான். அவன் ஒரு மை தடவி இருப்பான், இந்த இடத்தில் மை தடவி இருப்பான். சென்று குரல் கொடு, அதை அழித்து விட்டு வரச் சொல். அதே போல போகர் தானே வருகின்றார், குரல் கொடுக்கின்றார். அந்த மையை அழித்தால் அங்கே கருவூரார் இருப்பது எல்லோர் கண்களிலும் தெரிகின்றது. வெளியில் வந்தார். அப்பொழுது போகர் சொல்கின்றார், மன்னா மன்னா, தூய்மையான தங்கத்தில் விக்கிரகத்தை செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. காரணம் விஞ்ஞான ரீதியாகவே விளக்கம் உண்டு. தூய்மையான தங்கத்தில் இறைவன் வடிவத்தை வைத்து நாம் தீபாராதனை காட்டுகின்றோம் அல்லவா? அப்படி செய்யும் பொழுது தீபாராதனை என்றால் பெரிய தீபாராதனை, அப்புறம் ஒரு தட்டு இரு தட்டு, ஒரு ஜோதி இரு ஜோதி என்று நாம் சொல்வோமே அது. அப்படி காண்பிக்கும் பொழுது இந்த ஒளி வெள்ளம் அந்த தங்க விக்கிரகத்தின் மேல் பட்டு பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிக்கக்கூடிய அந்த கதிர்கள், அந்த பிரதிபலித்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் பார்வையை பாதித்துவிடும். விஞ்ஞானம் சொல்லக்கூடிய உண்மை. மன்னா, இதன் காரணமாகத்தான் எவ்வளவு வசதி இருந்தாலும் சரி, பற்பல மன்னர்கள் மூல விக்கிரகத்தை கர்ப்பகிரகத்தில் கருவறையில் தங்கத்தில் செய்யவில்லை.
மக்களுக்கு தீமையை கொடுத்துவிடும். அதன் காரணமாகத்தான் கல்லில் செய்தார்கள். கல்லில் செய்ததற்கு ஒரு காரணம். கல் என்பது அதில் என்னென்ன தன்மை உண்டு ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆண்கள் பார்த்திருக்கிறோம், பெண்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கல்லில் ஏராளமான சக்திகள் அடங்கி இருக்கின்றன. அந்த அவ்வளவு சக்தியும் தனக்குள் சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய தகவல்கள், விசேஷங்கள் சிற்பசாஸ்திர நூல்கள் இவற்றை சொல்கின்றன. அதன் காரணமாகத்தான் அங்கே கல்லில் வைத்தார்கள். நீண்ட காலம் இருக்கும், அதுவும் ஒரு காரணம் என்றெல்லாம் இங்கே நூல்கள் பேசுகின்றன. முன்னோர்கள் எதையும் ஆழ்ந்து அனுபவித்து அறிவியல் பூர்வமாகவே நமக்கு அளித்தவர்கள். அந்த முன்னோர்களை நாம் எளிமையாக, முதியவர்களை அவமானப்படுத்தக்கூடாது. இதைத்தான் நகைச்சுவையாகவும் சொல்வார்கள். முதியோர் இல்லங்களில் இருக்கலாமே தவிர முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடாது என்பார்கள். அப்படி நமக்கு நல்லவற்றை வழிகாண்பிக்கக்கூடிய பெரியவர்களை, நல்லவற்றை காண்பித்து வழிகாட்டிய பெரியோர்களை இகழக்கூடாது. அவர்கள் சென்ற பாதையில் நாமும் சென்றால் நாமும் நல்ல விதமாக வாழ்வோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் கைலாசநாதர் சிவகாமி அம்பாள் திருக்கோயிலை பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. அதுவரை நன்றியும் வணக்கமும்.